Hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருந்த பழைய கிரைண்டர் ஒன்று ஒர்க் ஆகாமல் இருக்குது. அதை சரி பண்ண முடியுமான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அந்த கிரைண்டர் ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஆன் பண்ணி அந்த மோட்ரு சுற்றுற சவுண்டு கேட்குது. ஆனால் வந்து முன்னாடி வந்து சுற்ற மாட்டுது. கிரைண்டர் அந்த கல் மாட்டினாலும் சுற்றலை. அதனால் அதை கவுத்து வச்சு அதில் இருக்கிற எல்லா ஸ்க்ரூஸையும் கழட்டிக்கலாம். ஸ்க்ரூஸ் கழட்டுறப்ப பார்த்து கழட்டுங்க, உங்கள் கையில் எங்கன்னா குத்திக்க போகிறீங்க. இதுக்கு இங்கே ஃபஸ்ட் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கம்பி கீழே வந்து ஒரு ரிங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது பிளாஸ்டிக்லேயே இருக்கும். அது வந்து பார்த்து கழட்டிக்கலாம். அது ஃப்ளெக்சிபிளான பிளாஸ்டிக் தான், இருந்தாலும் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கழட்டிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த பாடியை வந்து கழட்டி வச்சிடலாம். இப்போ உள்ளே இருக்கிற எல்லா ஸ்க்ரூஸையும் கழட்டிக்கோங்க. இந்த ஸ்க்ரூஸ் கழட்டினா தான் இந்த வீல் எடுத்துகிட்டு மோட்டரில் ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண முடியும். அந்த பாடி எடுக்கிறப்ப பார்த்து எடுங்க. அதில் வந்து ஸ்விட்சோட ஒயர்ஸ் இருக்கும். அந்த ஒயர் கட் ஆகிடாமல் இருக்கணும். இப்போ இந்த மோட்ரு லைன் எங்கன்னா விட்டுருக்கா இல்லை எலி எதனா கிடச்சிருக்கான்னு செக் பண்ணிடலாம். அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. இப்போ அந்த பெல்ட்டு வந்து ரொம்ப வருஷமாக இருந்தவே அது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு நம்ம சுவிட்சு போட்டு பார்க்கலாம் மோட்ரு சுற்றுதான்னு. அது இழுத்து விட்டோன்னே தான் மோட்ரு சுற்றுது. அப்போ மோட்ரு ஸ்டார்ட் ஆகிறதுல தான் ப்ராப்ளம். மோட்டரில் எதனா ஸ்ட்ரக் ஆகிருக்கும், இல்லை கெப்பாசிட்டர் எதனா ப்ராப்ளமாக இருக்கும். சரி, மோட்டரில் எதனா அடைச்சிருக்கான்னு செக் பண்ணிடலாம். இந்த பழைய கிரைண்டர் கட்டினாலே அதில் நிறைய தூசி இருக்கும். முக்கியமாக அந்த கருப்பாக தூள் மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடணும். இங்கே பார்த்தாலே தெரியும், இந்த கெப்பாசிட்டர் வெடித்து அது உள்ளே இருக்கிற தீபாவளி கொளுத்துன அந்த பாம்பு மாதிரி வந்திருக்கு.
இது?
அப்போ நம்ம ப்ராப்ளம் கண்டுபிடிச்சாச்சு. இந்த கெப்பாசிட்டர் தான் ப்ராப்ளம். அந்த டேக்கை கட் பண்ணிவிட்டு அந்த கெப்பாசிட்டர் கழட்டி எடுத்துடலாம். கழட்டி எடுத்துகிட்டு இந்த கெப்பாசிட்டர் எடுத்துன்னு போய் கடையில் காமிச்சோன்னா இதே ஸ்பெசிஃபிகேஷன்ஸில் வேறு கெப்பாசிட்டர், புது கெப்பாசிட்டர் தருவாங்க. அது வாங்கி வந்துடலாம். இந்த கெப்பாசிட்டர் ரேட்டு 80 ரூபா. எங்கள் வீட்டை நான் வாங்கினேன். மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் 80 ரூபான்னு தான் கிடைக்கும். ஹேவல்ஸ் பிராண்டோட கெப்பாசிட்டர் கிடச்சிது. அதனால் அதை நான் வாங்கின்னு வந்துட்டேன். இப்போ வந்து எல்லாத்தையும் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். அந்த டஸ்ட்டுலாம் இல்லாமல் எல்லா போல்டு நெட் எல்லாத்தையும் பத்திரமா எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த மோட்ரு வச்சு நம்ம மாட்டிடலாம். அந்த மோட்ரு வச்சு இந்த கீழே அந்த போல்ட்டு போட்டு டைட் பண்ணது தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அதை கழட்டாமல் பார்த்துக்கோங்க. கழட்டிங்கன்னா மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம். எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து மோட்ரை டைட் பண்ண முடியும். ஏன்னா அதை வந்து இழுத்து வச்சு டைட் பண்ணணும். மோட்ரை நீங்கள் நல்லா நவுத்தி வச்சு இந்த பெல்ட்டை டைட்டாக வச்சு டைட் பண்ணலைன்னா மோட்ரு வந்து வீலே அந்த வீல் மாதிரி இருக்கிறதே வந்து சுற்றாது. நீங்கள் வெயிட் வச்சோடனே சுத்தமாக நின்றுடும். அதனால் நல்லா டைட்டாக வச்சு டைட் பண்ணிக்கோங்க.
இந்த கிரைண்டர் வந்து 2013 வருஷம் கவர்மெண்ட் கொடுத்த கிரைண்டர் தான். படியில் வந்து அந்த மாதிரி டெஸ்டரை விட்டு நவுத்திட்டு அங்கே இருக்கிற அந்த போல்ட்டை டைட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த மோட்ரு வந்து ரொம்ப கிட்ட வந்துடும். கிட்ட வந்தால் பெல்ட்டு லூஸ் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பெல்ட் டைட்டாக தான் இருக்கணும். மோட்ரை மாட்டிட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து கெப்பாசிட்டரை வந்து கனெக்ஷன் கொடுத்துடலாம். புது கெப்பாசிட்டரு பார்த்தாலே தெரியும் பழைய கெப்பாசிட்டரும் புது கெப்பாசிட்டருக்கும் வித்தியாசம். புது கெப்பாசிட்டரில் வந்து ஒயர் நீட்டாக கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டே மாட்டிகிட்டு இருந்தோம்னா நம்ம மோட்ரு மாட்டுறப்ப அது வேறு இடைஞ்சலாக இருந்திருக்கும். அதனால நம்ம லாஸ்ட்டாக கனெக்ஷன் கொடுக்குறோம். இதில் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் கிடையாது. அதில் வந்து red colour black colour wire இருக்கும். இதில் ஆனால் ரெண்டுமே பிளாக் கலர் ஒயர் தான் இருக்கும். நீங்கள் எது வேணால் மாற்றி கொடுக்கலாம். மாற்றி கொடுத்தாலும் ஆல்டர்னேட்டாக அது பார்த்துக்கும். அந்த ஒயர் வந்து அந்த மோட்ருக்கு அடியில் இருக்கிற அந்த வீல்கிட்டேயோ பெல்ட்டுக்கிட்டேயோ போகாமல் பார்த்து வச்சு டேக் போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயரை கட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து லாக் பண்ணுறப்ப சைடில் எங்கேயும் ஒயர் எங்கன்னா வெளியில் வந்துடாமல் கரெக்டாக ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து செக் பண்ணிடலாம். இப்போ செக் பண்ணலாம். போட்டோன்னே எவ்வளோ வேகமாக சுற்றுது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ மோட்ரு நல்லா சுற்றுது. இப்போ பார்த்து மூடிட்டு அடியில் வந்து ஸ்க்ரூ பண்ணிடலாம். எல்லா ஸ்க்ரூவையும் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அந்த வீல் கிட்ட நம்ம கழட்டின அந்த பிளாஸ்டிக்கு ரிங்கு மாதிரி இருக்குல்ல, அதையும் போட்டுடலாம். அதையும் போட்டு இப்போ அதோட செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவில் எதனா திருத்தங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம மாற்றிக்கலாம்.